Hi friends, praise Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு குட்டி பாட்டு பாட போகிறோம். என்ன பாட்டுனா, இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பழைய பாடல். நமக்கு எல்லாருக்கும் அந்த பாடல் தெரியும் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் இந்த பாடலை சேர்ந்து நம்ம பாடி கடவுள்னா கடவுளை நம்ம கனப்படுத்துகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேர்ந்து போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல், கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவே. கானங்களால் நிறைந்து காலமெல்லாம் பாடுவே. அஞ்சிடேன் அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதால். அஞ்சிடேன் அஞ்சிடேன் என் இயேசு என்னோடிருப்பதால். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த வேளைகளில், கர்த்தரோ என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினால். கர்த்தரோ என்னோடிருந்து தேற்றினார் தம் கோலினால். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். பாத்திரம் நிரம்பி வழிய ஆவியால் அபிஷேகித்தார். அஞ்சிடேன் அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதால். அஞ்சிடே அஞ்சிடே என் இயேசு என்னோடிருப்பதால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு நம்ம புரோஜனம் நம்புறேன். Okay friends, bye friends, make a nice day. God bless you. Bye.